யாழ்ப்பாணம் சரவணை மேற்கு வேலணையை பிறப்பிடமாகவும் Canada மான்ட்ரியல், ஒட்டாவா ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவானந்தன் சரவணமுத்து அவர்கள் பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று இறைபதம் எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான சரவணமுத்து சின்னப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான சந்தானம் மேரி செபஸ்தியாம் பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகனும், ஹேசியா அவர்களின் அன்பு கணவரும், அருண்டினேஸ், நிரோன் பிரகாஸ், அபிராமி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், யஸ்லின் அவர்களின் பாசமிகு மாமனாரும், ஸ்ரீ ரதி ஆகியோரது பாசமிகு சகோதரரும், தவபாலன், Lalitha, Padmini, Susheela, Philomena, Louis, Nathan, Vincent, Catherine, Manuel, Maria, Henry, Jenny ஆகியோரின் அன்பு மைத்துனரும், நிர்மலன், நிஷாரதன், நிரஞ்சன், நிரோஷன், நிதர்சிகா, மார்க்கோ, மாறன், மாலதி, ரிச்சர்ட், திமதி ஆகியோரது பாசமிகு மாமனாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.